Pandian-க்கும் மகனுக்கும் வெடிக்க போகிற சண்டை, சந்தோஷத்தில் Thangamayil மாட்டிக்கிட்ட Meena. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Thangamayil நினச்ச மாதிரியா சரவணனை கூட்டிக்கிட்டு ஹனிமூன் கிளம்பிட்டாங்க. இந்த நிலையில் Meena காதலிச்சு வீட்டோட சம்மதம் இல்லாமல் வந்ததுனால ஒரு மருமகளுக்கு கிடைக்க வேண்டிய சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட தனக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஆதங்கப்படுறாங்க. ஆனாலும் இதனால் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தவிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் செந்தில்கிட்ட இனி நாம் அந்த வீட்டில் என்ன நடந்தாலும் அனுசரித்து தான் போகணும், அப்போ தான் அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், ஒத்துமையுடைய வாழலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு நல்ல மருமகளுக்கு சிறந்த உதாரணமாக பேசுகிறாங்க. இதை கேட்ட செந்தில் நமக்கு ஏற்ற மனைவி, குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாக Meena நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி Meena சந்தோஷப்படுற மாதிரி அவங்களுடைய குடும்பத்தோட பேசி பழகிட்டு வந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் நினைக்கிறாரு. ஸோ அந்த வகையில் வெறி கொண்ட சிங்கம் போல செந்தில் கதிரை கூட்டிக்கிட்டு மீனாவோட அப்பாவோட வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போனதும் உங்களுக்கு என்ன மாப்பிள்ளை கவர்மெண்ட்டு வேலை பார்க்கணும் அவ்வளோதானே, நான் என்னோட மீனாவுக்காக படித்து கவர்மெண்ட் வேலையை வாங்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மருமகனாக வந்து நிற்பேன், அப்போது இந்த வீட்டுக்கு நான் மீனாவை கூட்டிகிட்டு வந்து என்னோட சவாலை நிறைவேற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி வீரவசனமாக பேசி மீனாவுக்கு ஏற்ற புருஷனா மீனாவோட அப்பா கிட்ட சத்தம் போட்டுட்டாரு. இதை கதிர் வீடியோ எடுத்து Meena கிட்ட காட்டுறாரு. வீடியோவில் செந்தில் பேசின ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்த்து பார்த்து Meena கண்ணீர் வடித்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நிச்சயம் செந்திலுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடும். இதுக்கு இடையில பாண்டியனுக்கும் செந்திலுக்கும் இடையில பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. Because Senthil பார்த்தீங்கன்னா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கும் போது பாண்டியன் கடையில் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஏகப்பட்ட வேலையை தலையில் கட்ட போகிறாரு. இதனால் சரியாக படிக்க முடியாமல் தவிக்கிற செந்தில் உச்சக்கட்ட ஆவேசத்தோட பாண்டியன் கிட்ட மோத போகிறாரு. ஏன்னா பாண்டியனுக்கு செந்தில் போட்ட சவால் எதுவுமே தெரியாது. ஸோ அந்த வகையில் அவர் படிக்க போகிறாரு, கவர்மெண்ட் வேலையில் சேர போகிறாரு அப்படிங்கிற மாதிரியா தெரியாததுனால வழக்கம் போலவே செந்திலுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான வேலையை கொடுத்துடுவார். ஏற்கனவே பாண்டியன் மேலே கோவமாக இருக்கிற செந்திலுக்கு இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா மொத்த ஆதங்கத்தையுமே கொட்டி தீர்க்கிற விதமாக பிரச்சனைகள் பூகம்பமாக வெடிக்க போகுது. இதை வேடிக்கை நின்று பார்க்குற Thangamayil மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்க போகிறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா சரவணனோட தனி குடித்தனம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியா இன்னொரு பக்கம் சரவணனை தூண்டி விடுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், அப்போதான் சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிற நினைப்பில் இருக்கிற Meena செந்திலை சமாதானப்படுத்தி குடும்பத்தில் ஒற்றுமையை குறைக்காத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. ஆனால் இதுக்கெல்லாமே ஒரு விதத்தில் நாம தான் காரணம் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் மாட்டிக்கிட்டு தவிக்கவும் போகிறாங்க. இது எல்லாத்தையும் தொடர்ந்து செந்தில் சொன்ன வாக்கை நிறைவேற்ற விதமாக கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாண்டியன்கிட்ட இருந்து சுதந்திரமாகவும் அவரால் வாழ முடியும். ஸோ எனிவே இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இந்த சீரியலுடைய கதைகளும் போயிட்டுருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.